ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து கம்மலில் நிறைய பேருமே பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து சளி பிடிச்சிருக்கு, இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சளி நிற்க மாட்டுது, இருமல் நிற்க மாட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. சுக்கு, பனை வெல்லம் அந்த மாதிரி போட்டு காஃபி மாதிரி குடிங்க, சுக்கு காஃபி மாதிரி சளி சீக்கிரமாக நின்றுடும் அப்படின்னு சொன்னீங்க. இங்கே பனை வெல்லம் கிடைக்கும், ஆனால் சுக்குலாம் இங்கே கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல, தெரில. அவங்கள்ட்ட நான் கேட்டு பார்க்குறேன் என்னோடய மாமனார்கிட்ட. ஏன்னா என் மாமனாருக்கு வந்து அந்த நாட்டு வைத்தியம் எல்லாமே தெரியும், நாட்டு மருந்து அது எல்லாமே என் மாமனாருக்கு தான் தெரியும், என்னோடய வீட்டுக்காரோட. நெக்ஸ்ட்டு பனை வெல்லம் கற்கண்டை தண்ணியில் போட்டு காலையில் எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கற்கண்டு எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையாலுமே பார்த்ததில்ல, அந்த மாதிரி மார்க்கெட்டில் நான் போனதில்லை. அதான் அதுவுமே மாமனார் கிட்ட தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலாம் சொல்லியிருந்தீங்க, பையன் பையனாக இருந்தால் அப்படி தான் நைட்டில் இரும்பல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு பையனாக இருந்தாலும் ஓகே தான், பொண்ணாக இருந்தாலும் ஓகே தான். குழந்தை வந்து நம்மளுக்கு கடவுள் கொடுக்குறது, நம்ம இதுதான் வேணும் டிசைட் பண்ண முடியாதுல்ல. எனக்கு எந்த எந்த குழந்தையா இருந்தாலும் ஓகே. ஏன்னா நானாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஒன்றரை வருஷம் குழந்தை இல்லாமல் ரொம்ப இவங்க ஒன்று ஒன்று பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரியாக இருக்கனே அப்படின்னு நினைப்பேன். நம்மளுக்கு ஒன்றரை வருஷம் தானே ஆகுது, இப்போ என்ன அவ்வளோ இது பேசுகிறாங்க, இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஆனால் நான் அப்பா இறந்ததுக்கு வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்போ வந்து எல்லாருமே கேட்டது ஃபஸ்ட்டு இந்த கேள்வி மட்டும் தான் என்ன கேட்டாங்களே, குழந்த இருக்கா, எத்தனை குழந்த, எத்தனை குழந்த அப்படி தான் சொல்லி கேட்டாங்களே. எனக்கு அது கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் சொன்ன குழந்தை இல்லை இன்னும் இன்னும் இன்னுமா இல்லை உனக்கு, உன்னோட பின்னாடி என்னெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்த இருக்கு, உன்னோட பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கலாம் குழந்த இருக்கு, உனக்கு குழந்த இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமே. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ஒரே மாதிரி கேட்பாங்க. வரவங்க எல்லாம் பாட்டி, அப்புறம் அத்தை, சித்தி, பெரியம்மா, இவங்க வரவங்க எல்லாமே குழந்த இருக்கா, குழந்த இருக்கா. அப்புறம் அப்பா ஃபங்க்ஷன் கருமாதின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து எல்லாருக்கும் வீடு வீடாக சொல்ல போயிருந்தோம். நம்ம வீட்டில் தான் பையன் இல்லை, நாலுமே நாங்கள் பொண்ணு தானே. நான் என்னோடய தங்கச்சி, அக்காலாம் ப்ரெக்னென்ட், அந்த அக்கா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெரிய அக்கா வந்து அவங்க வீட்டில் இருந்தா, நானும் என்னோடய தங்கச்சி, என்னோடய வீட்டுக்காரர், நாங்கள் மூணு பேர் தான் எல்லா வீட்டுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம் ஊருக்குள்ளே. அப்பயுமே நிறையா பேர் கேட்டாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு தான் உங்கள் வீட்டுக்காரா, ஆமாம் அப்படின்னு. குழந்தை என்ன பண்ணுது, எங்கள் வீட்டு உங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்களா, வீட்டில் விட்டு வந்துட்டேன் அப்படிலாம் சொல்லி கேட்குறப்ப அவருக்குமே கஷ்டமாயிருச்சு, எனக்குமே கஷ்டமாயிருச்சு. என்ன டக்கு டக்குன்னு இப்படி கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே கேட்குவாங்க தான், கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. அந்த டைம்ல நான் ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கேயுமே என்னோடய மாமியார்லாம் ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க குழந்தை இல்லை அப்படிலான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் அந்த அந்த அளவுக்கு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நம்மளுக்கு இன்னும் வயசு இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தேன். ஆனால் குழந்தை வந்து நாங்கள் தள்ளிலாம் போடலை, எனக்கு இல்லை இல்லாமல் இருந்துச்சு. அந்த கடவுள் புண்ணியத்தில், எங்கள் அப்பா புண்ணியத்தில் எனக்கு இப்போ இருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எல்லாருக்காண்டி நான் டெய்லியுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு தான் இருக்கோம், எல்லாருக்குமே சீக்கிரமாக ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் என்ன நான் வந்து என்ன ஆசைப்பட்றேன்னு பார்த்தீங்கன்னா, பையன் தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என் பொண்ணு பிறந்தாலும் அப்போ சந்தோஷம் தான், பையன் பிறந்தாலும் சந்தோஷம் தான். நான் ஆசைப்பட்றது பையன் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எங்கள் நான் எங்கள் வீட்டில் நாலுமே பொண்ணு. எனக்கு வந்து எங்கள் அப்பாவாக எனக்கு வந்து பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்கள நான் கஷ்டப்பட்டு விட்டு வந்துட்டேன். அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன். என்னால் முடிஞ்சது எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுத்து உதவுவேன். எனக்கு பையன் பிறந்தா எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அந்த மாதிரி எங்கள் அப்பாவை நான் என் என் குழந்தை எங்கள் அப்பாவை நினச்சி நான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சின்ன வயசு ஃபோட்டோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து நான் ஸ்கூல் படிக்குள்ளே அஞ்சாவது படிக்கக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ தான் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபோட்டோ வந்து நான் அப்பா கூட தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஸ்கூலுக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுக்கெலாம் ப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு வந்து பக்கத்து ஊருக்கு ஸ்கூலு அங்கேருந்து போகணும். அதுக்கு போகிறதுக்காண்டி ஃபோட்டோ கேட்டாங்க ஸ்கூலில். அப்போ எடுத்த ஃபோட்டோ பாருங்கள் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. இது வந்து அப்பா பர்ஸில் இருந்துச்சு இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ, பாப்பா ஃபோட்டோ, அக்கா பொண்ணு ஃபோட்டோ, அம்மா அம்மா வந்து சின்ன வயசு ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல இந்த ஃபோட்டோ. ஏன்னா இந்த ஃபோட்டோ தான் அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது வந்து நான் பிறந்தப்ப அம்மா அந்த மாதிரி இருந்தாங்க, நான் சின்ன வயசாக இருக்கக்குள்ள. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு நெஞ்சு வலியாக உடம்பு சரியாமல் அம்மா ரொம்ப இளைச்சி இந்த மாதிரி ஆயிட்டாங்க. இந்த ஃபோட்டோ எல்லாமே அப்பா சாவறதுக்கெல்லாம், ஆமாம், அப்பா செத் சா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் வீட்டுக்கு வந்தப்போலாம் அப்பா வந்து எப்பயுமே அப்பா பேண்ட்டில் வந்து பாக்கெட் பேண்ட்டு பாக்கெட்டில் பர்ஸில் இருந்துச்சு இந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் என் ஃபோட்டோ, எங்கள் எல்லார் ஃபோட்டோவுமே அப்பா வச்சுருப்பார். பெரிய அக்கா ஃபோட்டோ, சின்ன அக்கா ஃபோட்டோ, என்னோடய ஃபோட்டோ, பாப்பா ஃபோட்டோ, அக்கா பொண்ணு ஃபோட்டோ, அப்புறம் என்னோடய அண்ணன் பசங்க, பெரியம்மா அண்ணன் பசங்க இருக்காங்க, அவங்க ஃபோட்டோ, அது எல்லாமே அப்பா பர்ஸில் இருந்துச்சு. அப்புறம் அப்பா வந்து இறந்ததுக்கப்புறம் குளிக்க வைப்பாங்கள்ல எண்ணெய்லாம் தலையில் வச்சு, அப்போ வந்து தான் அப்பா பேண்ட்லாம் ரிமூவ் பண்ணக்குள்ளே தான் அந்த பர்ஸை பார்த்தாங்க. பர்ஸை பார்த்து எடுத்து பார்த்து எல்லோரும் ஃபோட்டோ வந்துச்சு. அதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமாகவே ஆயிடுச்சு. ஏன்னா நானா அப் அப்பாவை அந்த எதுக்குமே நான் இல்லவே இல்லை. எல்லாமே நான் ட்ரெயினில் உட்காந்து வீடியோ கால் மட்டும்தான் பார்த்தேன். என்னை நான் வந்து நிறைய ஆசைப்பட்டேன் எங்கள் அப்பா கிட்ட அப்படி இருக்கும்னா, நான் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் அந்த மாதிரி இருக்கும்லாம் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பான்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு தெரியும் எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இது பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் குடித்தாலும் எங்கள் அப்பா வந்து எங்கள் மேலே இருக்கிற பாசம்லாம் போகாது. எவ்வளோதான் குடிச்சிட்டு வந்தாலும் அந்த குடியிலே எங்களுக்கு பூவு, அதுக்கப்புறம் மிச்சர், ஸ்நாக்ஸ் அது எல்லாமே வாங்கிட்டு வந்துடும் எவ்வளோதான் குடிச்சாந்தாலும். ஆனால் அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப பக்கத்தில் நான் இல்லைல்ல, எல்லாமே நான் வீடியோ காலில் தான் பார்த்தேன். லாஸ்ட்டாக ஒரு மூஞ்சி கூட என்னால் பார்க்க முடியல. அப்படி என்ன தான் பாவம் பண்ணேன்னு தெரியல. நான் நான் வந்து அவருக்கு ஒரு சொட்டு தண்ணி கூடமே மொண்டு ஊற்றல. பிறந்த பொண்ணுன்னு தான் பேர். எல்லாத்தையுமே நான் அப்பா வந்து மண்ணுக்குள்ளே வச்சு இது பண்ணுற வரைக்குமே நான் வீடியோ காலில் தான் பார்த்தேன். ஏன்னா மறுநாள் சனிக்கிழமை எடுக்கக்கூடாது, மூணு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது அதுக்கப்புறம் எல்லாமே பேசி என்னை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டாங்க. நான் போகிறதுக்கு அப்புறம் வெறும் அப்பா ஃபோட்டோ, பர்ஸில் அந்த ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அப்பா ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான் பார்த்தேன். ஆனால் அப்பாவை என்னால் பார்க்க முடியல. மறுநாள் காலையில் தான் போயிட்டு அப்பாவை எங்கே வச்சுருந்தாங்களோ நாங்கள் அங்கே போய் நான் பார்த்துட்டு வந்தேன்.
என்ன மாதிரி என்ன மாதிரிக்கு என்ன மாதிரி யாருக்குமே இந்த சூழ்நிலை வரக்கூடாது. ஏன்னா அப்பா அம்மா நமக்கு ஃபஸ்ட்டு கடவுள் பார்த்தா அப்பா அம்மா தான். அவங்கள கஷ்டப்படுத்தவே கூடாது. நான் நிறைய கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கப்புறம் அவங்கள நான் கஷ்டப்படாத அளவுக்கு அப்பா இல்லை. அம்மா இப்போ ரொம்ப கஷ்டப்படுது தனியாக இருந்து. அம்மாவை தான் நான் கஷ்டப்படாமல் பார்த்து பார்த்துக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்களா, அம்மா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு ஃபோட்டோ. ஆனால் அம்மா இப்போ பார்க்குறப்ப பூ பொட்டு எதுவுமே இல்லாமல் பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அன்றைக்கெலாம் அம்மாட்ட நான் வீடியோ கால் பண்ணி பேசணும், ஒன்றுமே இல்லாமல் ஒரு மாதிரியாக இருந்தாங்க. அது எல்லாமே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து என்னோடய அக்கா பொண்ணு. இவ வந்து இப்போ பெருசாகிட்டாலே. இது வந்து நான் தான் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் ரெட்டை சட்டை தானே ஸ்கூலுக்கு போட்டு போவோம். எல்லாருக்குமே அவங்களோட சின்ன வயசு ஃபோட்டோ பார்த்தா எல்லாருக்குமே ஒரு மெமரிஸ் வரும்ல. அந்த மாதிரி எனக்கு இந்த ஃபோட்டோ அப்பா பர்ஸில் இருந்துச்சு. அப்பா ஃபோட்டோ, அம்மா ஃபோட்டோ எல்லாமே அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே நான் இங்கே ஒடிசாக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னுமே சின்ன சின்ன ஃபோட்டோலாம் நிறையா இருக்குது அக்கா ஆல்பத்தில், அப்புறம் அண்ணா கல்யாணத்தில். அது ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்பேன். முடியெல்லாம் ஒரு மாதிரி விரித்து போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி இருப்பேன். ரொம்ப சின்ன பிள்ளை அப்போலாம். அந்த ஃபோட்டோலாம் வீட்டில் இருக்கு. நான் தமிழ்நாட்டு போனால் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சின்ன வயசில் எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.